ஹாய், வணக்கம். This is Diya CNG. எப்படி இருக்கீங்க? VCBS TV உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். என்னன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு Toyota glanza அந்த ஒரு வண்டிக்கு CNG போடலான்னு இருக்கிறோம். அது ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டு, 2021 மாடல். இது பார்த்திங்கன்னா BS6 4 injector vehicle. நம்ம இன்றைக்கி அது அந்த வண்டியில் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, வண்டி ஆஃப் ஆகும்னுவாங்க. நானும் lovato லையும் கேட்டுட்டேன், மோட்டோசன்லையும் கேட்டேன். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, வண்டி எது நீங்கள் போட்டிங்கன்னா வண்டி ஆஃப் ஆகிடும் சார், ரன்னிங்கில் ஆஃப் ஆகுன்றாங்க. வாங்க, இன்றைக்கி நம்ம ட்ரையல் பார்த்து அதை டெஸ்ட் ட்ரைவ் பார்ப்போம். ஒரு 1000 Kilometre ஓட்டி அதை அந்த இதை வந்து நம்ம முறியடிப்போம். வாங்க, நம்ம ஸ்டோர் ரூம் போயிட்டு ஒரு ஸ்டாக் எடுப்போம். வாங்க. இது இந்த BS4 injector எடுமா. இது வந்து HR brand நம்ம போடுறோம். இப்போ HR brand ஏன் நம்ம ஃபஸ்ட்டு சஜஷன் பண்ணுறோன்னா, HR பிராண்டில் பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு ஒயரிங் வந்து கட் பண்ண தேவையில்லைங்க. ப்ளஸ் இது வந்து ரொம்ப ட்ரஸ்டட், 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. இந்த கிட்டில் ஒரு ப்ரௌச்சர்ஸ் வரும், ஃபுல் டீட்டெயில்ஸ் அதில் இருக்கும் கஸ்டமருக்காக.
இப்போ இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஓப்பன் பண்ணி இதில் என்னென்ன பார்ட்ஸு அவைலபிள் இருக்குது, என்னென்ன இது இருக்குன்னு நம்ம உங்களுக்கு வந்து டெஃபினிஷன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு என்னன்னாக்கா இதனுடைய அட்வான்ஸே பார்த்தீங்கன்னாக்கா மற்ற வண்டி மற்ற கிட்டுலாம் போகிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா BS6க்கு இப்போ 8 இன்ஜெக்டர் போடுறோம் அப்படின்னாக்கா அடிஷ்னலாக ஒரு ECM போடணும். ஆனால் பட் இந்த பிராண்டட் பொறுத்த வரைக்கும் இருக்கணும் சிங்கிள் ECMலேயே இதனுடைய ஃபுல் இதுவுமே வந்துடும். அதுக்கப்புறம் என்ன இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய ஒயரிங் பார்ப்போம். இது என்னன்னாக்கா மற்ற பிராண்டட்லாம் போடும்போது ஒயரிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கட் பண்ணி ஒயரை வந்து ஜாயின் பண்ணி இன்ஸ்டாலேஷன் பண்ணுவோம். இதில் அப்படி கிடையாது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அடாப்டர் டு அடாப்ட், நம்ம மெயின் ஒயரை வந்து Coupler to coupler wire எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் கட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
கப்ளர் டு coupler.
ஸோ ஃபுல் செட்டும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணிடலாம். அடுத்து பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா
மெயின் விஷயம் உங்களுடைய ஒயரிங் வந்து ஒரிஜினலோட ஒயரிங் கட்டே ஆகாதுங்க. நம்மகிட்ட இந்த HR brand போடும்போது என்னென்னா ஒயரிங் உங்களுக்கு எந்த ஒரு ரூபத்துலையும் கட் ஆகாது, ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். நாளைக்கு ஏதோ சின்ன ஒயரிங் நம்ம டேப் அடிக்கிற போது நிறைய விஷயங்கள் நடக்கும். அதுக்காக இது வந்து அந்த HR brand மட்டும் மெயினாக அவங்க பண்ணுறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது ரெடியூசர். இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் ஆஃப் the வெஹிக்கிளோட எப்படி நம்ம மனுஷனுக்கு ஆர்ட்டோ அதை போல் இதனுடைய மெயின் பார்ட் ஆஃப் CNG இது வந்து ரெடியூசரு.
இன்ஜெக்டர்
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து இதுதான் இன்ஜெக்டர். இதுதான் நம்ம என்னன்னாக்கா வெஹிக்கிளோட கனெக்ட் பண்ணி இதை வழியாக தான் நம்மளுக்கு என்னன்னாக்கா கேஸ் வந்து இன்ஜெக்டிங் ஆகும் இன்ஜினுக்கு.
இது ரொம்ப அட்வான்ஸ் மாடலுங்க. இந்த இன்ஜெக்டர் வந்து நீங்கள் வந்து மற்ற பிராண்ட்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம பிராண்ட் ஹெச்ஆர்லேருந்து நிறைய பேர் வாங்கி நேம் மாற்றி பண்ணுறாங்க. நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த பிராண்ட் இந்த பிராண்ட். நம்மளோட இந்த இன்ஜெக்டர் ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி. நம்மகிட்ட இருக்கிற ப்ராடக்ட் வந்து ஹெச்ஆர் பிராண்டு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது டேங்கோட ஃபில்லிங் வால்வு. என்னன்னாக்கா இது டேங்க்கில் அந்த வால்வு தான் நம்ம கனெக்ட் பண்ணி இது வழியாக தான் நம்ம வந்து கேஸை வந்து ஸ்டோர் பண்ண போகிறோம். அடுத்து ஃபில்லிங் வால்வு, இந்த வழியாக தான் நம்ம என்னன்னாக்கா கிட்டு போட்டதுக்கப்புறம் இந்த வழியாக தான் CNG இன்ஜெக்ட் பண்ணி நம்ம வந்து டேங்குக்கு ஸ்டோர் பண்ண வேண்டிய பார்ட்ஸ் இது.
மறுபடிங்க இன்னொரு விஷயம் என்னங்க, நம்மளோட ஹெச்ஆர் பிராண்டில் தான் இதுதான் மதர் கம்பெனி. இந்த மதர் கம்பெனிலேருந்து தான் நிறைய பேர் நிறையா பிராண்டு யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. நம்மகிட்ட ப்ராடக்ட் வாங்கி நேம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. நம்மளோட அப்ரூவல், நம்மளோட எல்லா கிட்ட எல்லாமே நம்மகிட்ட தான் வாங்குறாங்க. நம்ம மீன்ஸ் எங்களோட நம்ம ஹெச்ஆர்லேருந்து தான். இது எல்லாமே யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட் மாடலுங்க. இது ஐகேட் சர்டிஃபிகேட் இருக்குது, எல்லாமே ஐகேட் அப்ரூவ்டு, விசிஏல அப்ரூவ்டு இருக்குது. ப்ளஸ் இதில் மட்டும் இல்லாத நீங்கள் வந்து இதோட டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், நம்மளை ஃபிட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். சொல்
இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா ஹை ப்ரெஷர் பைப்பு. இதை வழியாக தான் நம்ம என்னன்னாக்கா ஃபுல் இதுவுமே வந்து ரெடியூசர் ப்ளஸ் வந்து டேங்குக்கு லைன் கொடுத்து இது வழியாக தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ் வந்து பாஸ் ஆகும்.
கேஸ் பாஸ் ஆகும். அவ்வளோதான் சார்.
இதுதான் இதனுடைய பார்ட்ஸ்.
வாங்க இப்போ போய் இன்ஸ்டால் பண்ணலாம், வண்டியை போய் பார்க்கலாம் வாங்க.